வணக்கம் நண்பா! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ பாம்பன் பாலம் இறுதி கட்டமாக ஓப்பனிங்க்கு தயாராகிருச்சு. ஸோ அதற்கான சின்ன சின்ன தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புதிய பாலத்தில் இப்போ அடிக்கடி ட்ரெயின் ஓடுது. நாங்கள் ரீசெண்டாக வரப்போகிறோம் ஓப்பனிங்க்கு முன்னாடி நான் வந்து ட்ரெயின் ஓடுறதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். பட் எப்போ வரும்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கும் ஒரு சில டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இன்கேஸ் ஓப்பனிங்க்கு முன்னாடி ராமேஸ்வரம் வர்றீங்கன்னா கண்டிப்பாக புதிய பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் ஓடுறதை வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு அப்படி இல்லைன்னா மார்ச் மூணு இந்த மாதிரி ரெண்டு டேட் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து புதிய பாம்பன் பாலம் ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிற நியூஸ் தான். இதுக்கு முன்னாடி வந்த டேட்லாம் ஒரு மாதிரி அன்அஃபிஷியலாக இருந்துச்சு, இருக்குமோ ஓப்பன் ஆகுமோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ என்னென்னா ஓகே ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்தா, ஏன்னா அதற்கான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு செப்பரேட்டாக ட்ரெயின் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய பாலத்தை பெயிண்ட் பண்ணுறாங்க. ரீசெண்டாக வந்து கலெக்டர் மீட்டிங் நடந்துச்சு. ஸோ எந்த மாதிரிலாம் ஆய்வுகள் நடத்தணும், எந்த மாதிரிலாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ட்ரெயின் வந்து வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து காலையில் ஷூட் பண்ணேன். ஸோ ட்ரெயின் ஓடுறத உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காட்டணும்னு சொல்கிறதுக்காகவே வெள்ளிக்கிழமை வந்து ஷூட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதே ட்ரெயின் அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாந்தேதி வரும்போது தான் இந்த ஃபுட்டேஜ். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து, அதாவது இது வந்து மார்னிங் கரெக்டாக ஒரு six forty five or seven ஓ கிளாக்குள்ளே மண்டபம் வரும். ஸோ அங்கே இருந்து ராமேஸ்வரம் போவோம். அது எப்போ போவோம் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த புதிய பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணுற டேட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு ரொம்ப பேர் கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த ரெண்டு டேட்டு தான் வந்து இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா மார்ச் மூணு ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் என்ன அஃபீஷியலான டேட்டு வந்து சதர்ன் ரயில்வேலேருந்து வரல, பட் இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையிலேயே வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து செட்டப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதற்கான சின்ன ஷார்ட்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். என்னென்னா இதுதான் வந்து ஃபைனல் இன்ஸ்பெக்ஷன். ஓகேங்களா? ஸோ அது வந்து இந்தியன் ரயில்வேலேருந்து பண்ணுறாங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து அதான் ஃபைனல்னு சொன்னனால கண்டிப்பாக இந்த மாத இறுதி, அப்படி இல்லைன்னா மார்ச் மாதம் முதல்ல ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு ட்ரெயின் போன காட்சியுமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறேன். இப்போதைக்கு அடுத்து என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுப்பாலம் இருக்குதுங்கள்ல, அதில் வந்து பழைய பாலத்தில் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி என்னென்னா ரொம்ப துரு பிடிச்சிருந்துச்சி. நம்மளே ரொம்ப டைம் வீடியோ போட்டிருந்தோம், இந்த மாதிரி ரொம்ப டேமேஜாக இருக்குது, நூறு நூற்றி பத்து வருஷம் உழைச்ச பாலத்தை அப்படியே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு மூணு டைமு அதை வந்து ஓப்பன் பண்ணி கப்பல் போகிறதுக்கான ஒத்திகை எல்லாமே பார்த்தாங்க. இப்போ என்னென்னா புதிய பாம்பன் பாலம் திறக்கிற அன்னைக்கு இந்த பழைய பாலம் வந்து ஓப்பன்லேயே வச்சுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரீசனால் ஸோ புதிய பாலம் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ பழைய பாலமும் வந்து ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. அதை வந்து முன்னாடி இருந்த கண்டிஷனில் ஓப்பன் பண்ணி வச்சா உண்மைக்கு நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக பெயிண்டிங் ஒர்க் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போதுமே ஏர்லி மார்னிங் நம்ம வரும்போதே பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து அப்டேட்டாக கொடுத்துருக்கேன். மற்றபடி புதிய பாலத்தில் எந்த வேலைகளும் எதுவுமே நடக்கலை. இப்போதைக்கு இருக்கிற கண்டிஷன் என்னென்னா பழைய பாலத்தில் பெயிண்டிங் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. பாலம் திறப்பதற்கான வேலைகள் தான் நடக்குதே தவிர பாலத்தில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அதாவது ஒத்திகை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த பிரதமர் வர்றதுக்கான ஏற்பாடுகளாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஒரு கண்டிஷனுமே இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் புதிய பாம்பன் பாலம் திறக்கிறதற்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் புதிய பாம்பன் பாலம் திறந்த பின்னாடி எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் வருமா அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே ட்ராக் வந்து சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க பாம்பன்லேருந்து ராமேஸ்வரம். அதுக்கு வந்து அந்த ராடு மட்டும் தான் இறக்கி போட்டிருக்காங்க. இன்னும் சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. பார்க்கலாம் எந்த மாதிரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அஃபீஷியலாக டேட் வரலை. பட் இருக்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. அதனால பாம்பன் பால ரசிகர்கள் நம்ம சேனலோட ஸ்டே பண்ணி இருந்துக்கிறங்க. என்ன அப்டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கொடுத்துருவோம். அது மாதிரி இந்த வீடியோவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்டா வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ட்ரெயின் ஓடுறத பார்க்குறதுக்கு ஒரு டிப்ஸ் தரேன்னு சொன்னியே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மண்டபத்தில் எந்த ட்ரெயினுமே நிற்கக்கூடாது. எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் தான் வரணும். அதாவது ராமநாதபுரம் வர்ற ட்ரெயின் எல்லாம் ராம்நாட்டிலேயே இருக்கும். பட் என்னென்னா இந்த ராமேஸ்வரம் மண்டபம் வர்ற எல்லா ட்ரெயினையும் ராமேஸ்வரம் கொண்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ இது எப்படி நம்ம பாம்பன் பாலத்தில் இந்த ட்ரெயின் எல்லாம் பார்க்குறதுனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்கேஸ் வெளியூர்லேருந்து மண்டபத்துக்கு ஒரு ட்ரெயின் காலையில் ஆறு மணிக்கு வருதுன்னா அடுத்த ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்தில் அந்த ட்ரெயின் வந்து பாலத்து வழியை கடந்து ராமேஸ்வரம் போகும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், காலையில் ஆறு மணிக்கு வருதுன்னா உங்களுக்கு ஆறே முக்கால் இருந்து ஏழே காலுக்குள்ளே அந்த ட்ரெயினு பாம்பன் பாலத்தை கடந்து ராமேஸ்வரம் போகும். அதே மாதிரி இன்கேஸ் ஒரு ட்ரெயின் வந்து மண்டபத்திலேருந்து வெளியூர் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புது சாயந்தரம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ட்ரெயின் நாலுலேருந்து நாலரைக்குள்ளே பாம்பன் பாலத்தை கடந்து மண்டபம் போகும். இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜரு.
கரெக்டாக மண்டபம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த பாலத்தில் கடந்து ராமேஸ்வரம் போயிடும். இதுவே மண்டபத்தில் இருந்து ஒரு ட்ரெயின் கிளம்ப போகுது. ஏன்னா அது நீங்கள் ஷெட்யூல் வந்து ஈஸியாக இந்தியன் ரயில்வேலேயே பார்த்துக்கிறலாம். என்னென்ன ட்ரெயின் மண்டபத்துலேருந்து இன்னைக்கு கிளம்புது, எந்த ட்ரெயின் மண்டபத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மண்டபத்திலேருந்து ஒரு சென்னை எக்ஸ்பிரஸ் சென்னை போகுதுன்னா, அந்த ட்ரெயினை கரெக்டாக அஞ்சுலேருந்து அஞ்சரைக்குள்ளே அந்த ட்ரெயினை வந்து பாம்பன் பாலம் வழியாக கடந்து மண்டபம் கொண்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ரீசெண்டாக ராமேஸ்வரம் வரப்போகிறீங்க, எனக்கு வந்து புதிய பாலத்தில் ட்ரெயின் ஓட பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவை பார்த்து எப்போ ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சு நீங்கள் அங்கே வந்து நில்லுங்க. கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன விஷயம். கரெக்டாக ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த டைமிங்கில் வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரெயினை வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து கான்செப்ட். ஏன்னா அவ்வளோ ட்ரெயினுமே இப்போ ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்தில் மெயின்டெனன்ஸ் முடிச்சு தான் உங்களுக்கு வந்து மண்டபமே போகுது. ஸோ நீங்கள் மார்னிங்லாம் வர்றீங்கன்னா கரெக்டாக ஒரு செவன் ஃபிஃப்டீன், அதாவது ஏழே ஹாலில் இருந்து ஏழே முக்காலுக்குள்ளே நீங்கள் வந்து பாம்பன் பாலத்தில் நின்றீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சென்னை ட்ரெயினை பார்க்கலாம். இதுவே நீங்கள் ஈவினிங் டைமில் போகிறீங்கன்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே பாம்பன் பாலத்தில் இருந்தீங்கன்னா ஒரு சென்னை ட்ரெயினை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம் வருது, ரொம்ப ட்ரெயின் வந்து மண்டபம் போகுது. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்கேஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும் நண்பா.